தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர்களே, நாம் தேநீர் இடைவெளிக்கு பிறகு இப்பொழுது வினாவுக்குரிய விடைகளை காண இருக்கின்றோம். ஏன்னா இது ஒரு ஞான நூல். நீங்கள் இப்போ அமர்ந்திருப்பது ஒரு வேள்வியில் அமர்ந்திருக்கிறோம். இது இறைவனை பற்றி, அவன் யார், நாம் யார், அவன் பெருமை என்ன, நம்ம நிலைமை என்ன, என்ன செய்தால் நாம் அவனோடு கலக்க முடியும் என்கிற ஒரு உயர்ந்த ஞானத்திற்கு அமையப்பெற்ற ஒரு வேள்வியில் அமர்ந்திருக்கிறோம். எனவே நமக்கு கருவிகள், கரணங்கள் இதெல்லாம் அப்படியே முழுக்க முழுக்க ஒருமுகத்தன்மையில் நின்னாத்தாங்க இது பயன் தரும். இல்லைன்னா அது பிறருக்கும் இடையூறு, அது நமக்கும் இடையூறு என்பதை நினைவில் கொள்ள வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொண்டு இப்போ வினாவுக்கான விடை சொல்லணும். இப்போ கேட்ட கேள்வியை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி கொள்ளலாம். ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, மா மற்ற இவற்றின், அது அன்றேதான் மாறா பிணையேது, மற்ற இவற்றின் வேறு ஆகா நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்து தான் ஏது, தேசிகனே சாற்று. இந்த கேள்வியே ரொம்ப அருமையாக கேட்டிருக்கிறார் என்பதை அந்த விடை சொல்லுகிற ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் பார்த்து கொண்டே வரலாம். இந்த கேள்விக்கு பதில் சொல்லுகிற ஆசிரியர் இவர் கேட்ட முறையிலே பதில் சொல்ல தொடங்குகிறார். எப்பவுமே கேள்விக்கு சொல்லுகிறவர்கள் அவர்களுடைய வாய்ப்புக்கு ஏற்ப மாற்றி மாற்றி சொல்லலாம். இருந்தாலும் மாணாக்கன் என்ன முறையில் கேள்வி கேட்டிருக்கிறாரோ அதே முறையில் பதில் சொல்ல தொடங்குகிறார் ஆசிரியர். இதெல்லாம் எங்கிருந்து பெறப்படுகிறது? சிவாகமங்களிலிருந்து பெறப்படுகிறது அப்படிங்கிறத நினைவில் கொள்ள வேண்டும். இறைவன் அருளிய தெள்ளிய சீர் ஆகமத்தில் சொன்ன அடைவிலே இப்போ நம்ம விடை காணப்போகிறோம். எனவே விடை சொல்பவர் நூலின் வழி மெய்கண்டார், வினா கேட்டிருப்பவர் மனவாசகம் கடந்தார். உண்மையிலேயே விடை சொல்லுகிற ஆசிரியர் மனவாசகம் கடந்தார், வினா கேட்டிருப்பவர்கள் நாம். நாம தான் வினா கேட்டிருக்கிறோம், நமக்காக ஆசிரியர் விடை சொல்ல போகிறார். இதுதான் உண்மை. ஆனால் இங்கே நூலின் அமைப்பில் மெய்கண்டாரிடத்தில் தாம் வினவியதை அப்படியே தொகுத்து ஒரு நூலாக கொடுத்திருக்கிறார் என்பதை நமக்கு காட்டுகிறார். எனவே அடுத்து விடை சொல்லுகிற பகுதி தொடங்குகிறது. பக்கம் எட்டிலிருந்து நமக்கு தொடங்குகிறது. நாலாவது பாட்டிலிருந்து விடை சொல்ல தொடங்குகிறார் ஆசிரியர். அதில் எடுத்தோன்னே அவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். அதுவே ஒரு நுட்பமான ஒன்று. அதாவது முப்பத்தி ஆறு தத்துவங்கள் என்றால் என்ன? இதான் முதல் கேள்வி. ஆறாறு தத்துவம் ஏது?
இந்த முப்பத்தாறு தத்துவத்தை பற்றி நம்ம விரிவாக இந்த நூலில் இருக்கிறது விரிவாக படிக்க போகிறோம். பட்டியலிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அதாவது தோன்றுகிற முறைன்னு ஒன்று இருக்கிறது, ஒடுங்குகிற முறைன்னு ஒன்று இருக்கிறது. அதாவது இதிலிருந்து இது வந்துச்சு, இதிலிருந்து இது வந்துச்சு அப்படின்னு ஒன்றிலிருந்து ஒன்று, ஒன்றிலிருந்து ஒன்று, அதுக்கு பேர் தோற்ற முறைன்னு பேர். வந்த அனைத்தும் ஒரு காலத்து ஒடுக்கப்படும். அதாவது எதில் வந்துச்சோ அதில் போய் ஒடுங்கிடும். அப்படி அப்படி ஒடுங்குவதற்கு ஒடுக்க முறைன்னு பேர். தோற்ற முறை, ஒடுக்க முறைன்னு ரெண்டு முறை இருக்குங்க. இப்போ யாராவது உங்களை பார்த்து நீங்கள் சைவ சித்தாந்தம் படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கேன் ஐயா அப்படின்னு கேட்டாங்கன்னா, இங்கே நான் ஒரு கேள்வி கேட்குறேன் சொல்கிறியா அப்படிங்க. சொல்லுங்க அப்படின்னாரு. அவர் கேட்குறாரு, ஆறாறு தத்துவம் ஏது அப்படின்னு ஒரு கேள்வி கே முப்பத்தாறு தத்துவம் படிச்சிருக்கியாப்பா? படிச்சிருக்கேன். இங்கே சொல்லு அப்படின்னு கேட்குறான்னு வச்சுங்களேன். நீங்கள் உடனே சொல்ல தொடங்கக்கூடாது. அவர்கிட்ட கேட்கணும், ஐயா தோற்ற முறையில் சொல்லட்டுமா ஒடுக்கு முறையில் சொல்லட்டுமா? தம்பி நீ பதில் தான் சொல்ல வேண்டாம், போதும். ஏன் நீ இவ்வளவு நுட்பமாக கே தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு அர்த்தம். ஏன் ரெண்டு முறை இருக்குது, தோன்றுகிற முறை ஒன்று, ஒடுங்குகிற முறை. நான் இப்போ சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை ம பின்னாடி நூலில் கவனத்தில் வைத்துக்கொள்ளலாம். அதாவது முதல்ல தோன்றுவது நாதம், அப்புறம் விந்து, அப்புறம் சதாசிவம், அப்புறம் மகேஸ்வரம், அப்புறம் சுத்த வித்தை. இது முதல்ல தோன்றும். இதுக்கு அடுத்து தோன்றுவது பார்த்திங்கன்னா ஒரு மாயைன்னு ஒன்று, அதில் காலம், நியதி, கலைன்னு ஒன்று. இந்த கலையிலிருந்து வித்தை, அராகம், புருடன் என்று ஒன்று. அதே கலையிலிருந்து இன்னொரு பகுதியாக நமக்கு மூலப்பிரகிருதி என்கிற ஒன்று. அந்த மூலப்பகுதியிலிருந்து புத்தி, அகங்காரம். அந்த அகங்காரம் மூணாக பிரிஞ்சு தைசதம், வைகாரி, பூதாதின்னு மூணாக பிரிஞ்சு, அந்த தைசத அகங்காரத்துலேருந்து மனம், அப்புறம் ஞானேந்திரியம் என்கிற மெய், வாய், கண், மூக்கு, செவி, கண்மேந்திரியம் என்கின்ற அஞ்சு, அதுக்கப்புறம் தன்மாத்திரை என்று சொல்லப்பெறுகிற சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற அஞ்சு, அதுக்கப்புறம் அதிலிருந்து அஞ்சு பூதம், நிலம், நீர், நெருப்பு, காற்று என்கிற அஞ்சு, மொத்தம் முப்பத்தாறு. நான் ஏதாவது சொன்னது புரிஞ்சிருக்குமா உங்களுக்கு? நாதம்னாரு, விந்துனாரு, சதாசிவம்னாரு, மகேஸ்வரம்னாரு, சுத்த வித்தைனாரு, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குதே. ஏன் இப்படியும் சொல்லலாங்கிறதுக்காக நான் சொன்னேன். இப்போ ஆசிரியர் வினா கேட்ட உடனே, மாணாக்கன் வினா கேட்டோன்னா ஆசிரியர் என்ன சொல்லணும்? தம்பி எழுதிக்க, முதல் நாத தத்துவம் முதலான ஐந்து, வித்யா தத்துவங்கள் ஏழு, ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு அப்படின்னு பேரை சொல்லி ஒன்றொன்னா சொல்லிகிட்டே வந்தான்னு வச்சுக்கங்களேன். முதல்ல சொல்லும்போதே மாணாக்கனுக்கு கிருகிருன்னு ஆகிடும். ஏன் நாதம்ங்கிறாரு, அது எங்கே சார்? அது நாதம் மேலே இருக்குது, அது அங்கே மேலே மேலே அப்படின்னு வச்சுங்க. ஐயோ சாமி உசுறு ஓச்சே அப்படின்னு ஆகிடும். அப்போ என்ன இருக்குன்னா மாணாக்கன் அளவுக்கு இறங்கி சொல்லணும்னு சொன்னோம் இல்லைங்களா? அதனால் இப்போ ஆசிரியர் எப்படி சொல்கிறாரு, முதல்ல மாணாக்கனை பயமுறுத்தக்கூடாது.
அவனுக்கு எது தெரியுமோ முத அதை எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சது எஞ்சு எதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பூதம் எல்லாருக்கும் தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. அதனால் அங்கிருந்து தொடங்கினார். இது உண்மையிலேயே அங்கிருந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு அப்படி இந்த நம்பர் போட்டு வந்தீங்கன்னா முப்பத்தி ஆறு அப்படிங்கிறதான். எது கடைசியாக சொல்லுகிற ஆகாயம் முப்பத்தி ஆறாக வரணும். அப்படி அஞ்சு அதையும் சொல்லும்போது இந்த அஞ்சும் என்னன்னு கேட்டால் முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஆறு. அப்போ அவர் ஒன்றுலேருந்து சொல்ல தொடங்கலை, முப்பத்தி ஆறுலேருந்து மேலே போகிறார். ஏன் ஏன் இங்கிருந்து அங்கே போகிறீங்கன்னு கேட்டால் உன் கண்ணுக்கு தெரிவது அஞ்சு பூதம், எனவே மொதல் அங்கிருந்து தொடங்குறேங்கிற. அப்போவே ஆசிரியருக்கு மாணாக்கன் மேலே எவ்வளோ கருணை பாரு. நீங்கள் அந்த ஒரு பார்வையில் பார்த்தா தானுங்க இந்த பாட்டையெல்லாம் அனுபவிக்க முடியும். கேள்வி கேட்டுட்டாரு, நான் சொல்கிறேன் நீ பிடிச்சிக்க. சார் எனக்கு நாதமே ஒன்றும் தெரியல. பார் உனக்கு கேள்வி முப்பத்தாறு தானே கேட்டேன், சொல்லிட்டேன்ல போ. அப்படி இல்லை இவன். ஏன்னா ஆசிரியர் என்ன கருதுறாருன்னா, இவனுக்கு நம்ம பதில் சொன்னோம்னா இவன் போய் அடுத்தவனுக்கு சொல்லுவான். அவன் இவன் முதல்ல உள் வாங்கி கொள்ளணுமா இல்லையா? அப்போ அவன் உள் வாங்கி கொள்ளக்கூடிய அளவு, அவன் விளக்கமாக வாங்கி கொள்ளும் அளவு சொல்ல வேண்டும் என்று ஆசிரியர் கருதுகிறார். ஏதோ கேள்வி கேட்டுட்டாங்க, நம்ம பதில் சொல்லிட்டோம், நம்ம கடமை முடிஞ்சு போச்சு, அப்படி இல்லை. இவன் உள்வாங்கி கொள்ள வேண்டும் என்கிற காதல், இவன் பிறருக்கு சொல்ல வேண்டும் என்கிற அன்பு, அந்த கருணை, அதனால சொல்ல தொடங்குகிறார். எனவே கண்ணுக்கு தெரியாத முதல்ல தொடங்காம கண்ணுக்கு தெரிகிற பொருளை முதல்ல எடுத்துக்கிட்டார். முதல்ல கண்ணுக்கு தெரிகிற பொருள் ஐந்து. இந்த ஐந்தும் அஞ்சு பூதம் என்று பெயர். இந்த அஞ்சு பூதத்தை சொல்லுகிற முறை எப்படி தெரியுங்களா இருக்கணும்? ஆகாயத்திலிருந்து நிலம் வரைக்கும் சொல்லணும், அல்லது நிலம் தொடங்கி ஆகாயம் சொல்லணும். அதுதான் ஒழுங்குமுறைன்னு பேர். மாற்றி மாற்றி சொன்னீங்கன்னா நீங்கள் சைவ சித்தாந்தத்தை ஒழுங்காக படிக்கலன்னு அர்த்தம். ஐம்பூதங்கள் எவை அப்படின்னு கேட்டால் எழுதுவோம். என்ன எழுதுறது? நீர், காற்று, நெருப்பு, மண், ஆகாயம் அப்படின்னு எழுதுனீங்கன்னா ஒழுங்காக படிக்கலன்னு அர்த்தம். பிறகு ஒழுங்காக படித்தா எப்படி எழுதுவோம்? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அல்லது ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம். இந்த வரிசையில் எழுதுனா நல்லா படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். எழுதும்போது தெரிஞ்சுக்கலாம் பையன் ஒழுங்காக படிச்சிருக்கிறான். இப்போ நம்ம கேள்வி ஐம்பூதங்கள் எவை நோட்டில் எழுதுங்க அப்படின்னா ஆன்சர் நீங்கள் எழுதும்போதே எப்படி எழுதிங்கன்னு பார்த்தா நல்லா படிச்சிருக்கீங்களா இல்லை கோணல் மாணலாக படிச்சிருக்கமான்னு தெரிஞ்சுக்க. ஏன் மாற்றி மாற்றி எழுதியிருந்தால் அப்படி தான் படிச்சிருக்கேன்னு அர்த்தம். அப்போ இது வரிசை முறைன்னு பெறுங்க. அப்போ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இப்படி ஒரு முறையில் சொல்லணும், அல்லது ஆகாயம் தொடங்கி நிலம் வரைக்கும் சொல்லணும். இந்த முறை மனதில் வச்சுக்குங்க. இந்த முறையில் இப்போ ஆசிரியர் நமக்கு சில விடயங்களை பற்றி சொல்ல போகிறார். நமக்கு தெரிஞ்சது இந்த அஞ்சும், தெரியாதது என்ன?
அப்படின்னு கேட்டால், இந்த ஐந்து பூதங்களுக்கும் என்னென்னலாம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டால், இந்த ஐந்து பூதங்களுக்கு வடிவம் இருக்கிறது, நிறம் இருக்கிறது, அதுக்கு எழுத்து இருக்குது, அதுக்கு ஒரு குறியீடு இருக்கிறது, அதுக்கு ஒரு தெய்வம் இருக்கிறது, இந்த பூதத்துக்கு ஒரு குணம் இருக்கிறது, குணத்துக்கு ஒரு தொழில் இருக்குது. என்னையா சொல்கிறீங்க, தனையும் இருக்குதா என்ன? ஆம், நமக்கு தெரிய அஞ்சு பூதம்னா நிலம், நீர், நெருப்பு, காற்றுன்னு தான் தெரிஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கு மேலே வேற என்னன்னு தெரியாது. ஆனால் இந்த ஐந்து பூதங்களுக்கும் வடிவம் உண்டு, நிறம் உண்டு, எழுத்துண்டு, அதுக்கு ஒரு குறியீடு உண்டு. இத்தனை இருக்குதுங்க. இதெல்லாம் எங்கே இருக்குது? சிவாகமத்தில் இருக்குது. மறந்துடக்கூடாது. இதெல்லாம் எங்கே இருக்குது? சிவாகமத்தில் இருக்கிறது. அந்த ஆகமத்தில் இருப்பதைத்தான் ஆசிரியர் சொன்னார். மெய்கண்டார் மனவாசம் கடந்தாருக்கு சொன்னார். மனவாசம் கடந்தார் நமக்கு சொல்றார். தம்பி நீங்களாம் குறித்து வச்சுக்கங்க, கவனமாக கேட்டுங்க, எழுதிக்கங்கப்பா அப்படின்னு சொல்றார். இப்போ முதல் பாட்டு என்ன சொல்லுகிறது பாருங்க. தத்துவங்கள் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கிறார். அதுக்கு பக்கத்தில் பாருங்க, ஆன்ம தத்துவம்னு இருக்குது. அப்போ தத்துவங்கள் என்பது தலைப்பு, ஆன்ம தத்துவம் என்பது சப் டிவிஷன். அதனால் அதை பிராக்கெட்டில் போட்டுங்க, அதை குறியீடு அடைப்பு குறிக்குள்ள போட்டுங்க. ஆன்ம தத்துவங்கள் தான் முதல்ல படிக்க போகிறோம். இந்த ஆன்ம தத்துவங்கள் மொத்தம் இருபத்தி நாலு. ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு. அந்த தலைப்பில் நீங்கள் வந்து தத்துவங்கள் என்பதை தலைப்பாக வச்சுக்குங்க, அடைப்புக்குறியில் ஆன்ம தத்துவம்னு போட்டுக்குங்க, அதுக்கு பக்கத்தில் இருபத்தி நாலுன்னு எழுதிக்குங்க. அவர் கேள்வி கேட்டுக்கு முப்பத்தாறு தத்துவம் ஏதுதானே கேட்டுக்கிறார். ஆறு ஆறு தத்துவம் ஏது? ஆறு ஆறு முப்பத்தாறு. முப்பத்தாறு சொல்லணும். எடுத்தோடனே முதல்ல அஞ்சு சொல்ல போகிறார். அந்த அஞ்சு எதில் இருக்குது? இருபத்தி நான்கு தத்துவங்களில் ஒன் முதலாக ஒரு பகுதி எடுத்துக்கிட்டார். அந்த பகுதி ஐந்து தத்துவங்கள். அதற்கு என்ன பேருனா ஐம்பெரும் பூதங்கள் அப்படின்னு பேர். ஐம்பெரும் பூதங்கள்னு பேர். அந்த ஐம்பெரும் பூதம் என்பது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இப்போ இந்த இந்த அஞ்சுக்கும் வடிவம் சொல்ல போகிறார். பாட்டை பாருங்க. நாற்கோணம் பூமி புனல் நண்ணும் மதியின் பாதி ஏற்கும் அனல் முக்கோணம் எப்போதும் ஆர்க்கும் அருகோணம் கால் வட்டம் ஆகாயம் ஆன்மா உரு காயம் ஆம் இவற்றால் உற்று. ஒரு இந்த பாட்டில் அழகாக அப்படி தொடக்கமே ஒரு ஜம்முன்னு தொடக்கம். எப்படி ஒரு விளக்கேற்றி வச்சு ரெண்டு பாட்டெல்லாம் பாடி அப்படியே ஜம்முன்னு பா தொடக்கமே அருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தொடங்கும் போதே அஞ்சு பூதத்தை எடுத்துக்கொண்டார். இந்த ஐந்து பூதத்துக்கும் ஒரு வடிவம் சொல்லுகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வடிவம் என்னன்னு கேட்டால் நாற்கோணம் பூமி.
கணிதம் படித்தவங்களுக்கு தெரியும், நாற்கோணம் அப்படின்னா நான்கு முனை உடையது நாற்கோணம். இந்த நாற்கோணம் செவ்வகமாகவும் இருக்கலாம், சதுரமாகவும் இருக்கலாம். அது நாற்கோணம், அவ்வளோதான். நாலு அந்த முனை என்பது நாலு இருக்கும், நான்கு முக்கோணம் இருக்கணும். சொல்ல சுருக்கமாக சொன்னால் நான்கு முக்கோணம் செவ்வகத்திலும் உண்டு, சதுரத்திலும் உண்டு. எனவே நாற்கோணம். அப்போ நிலம் என்பதற்கான அடையாளம் என்பது நாற்கோணம் இப்படின்னு ஆகமம் சொல்லுது. சார், ஆகமம் சொல்லுது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை எப்படி சார் நம்புறது? சந்தேகம் வருமா இல்லையா? பூமி வட்டமாக இருக்குது, உருண்டையாக இருக்குது, இது இப்படி சுற்றிக்கிட்டு வருது. சயின்ஸ் சொல்லிட்டு இருக்குதா இல்லையா? பூமி உருண்டை வடிவமானது. அப்போ பூமி உருண்டைன்னு சொன்னால் மண்ணுக்கான அடையாளம் உருண்டை தானே போட்டிருக்கணும், வட்டத்தில் போட்டிருக்கணும். ஆசிரியர் நாற்கோணன்னு போட்டுட்டார், சிவபெருமான் வேற நாற்கோணன் வேற சொல்லி போட்டார். சார் பெரியவர் சொல்கிறார், நம்பித்தான் சார் ஆகணும், கிராஸ் கொஸ்டின்லாம் கேட்கக்கூடாது, ஏன் கண்டெம்ட் ஆஃப் the court ஆகிடும். சிவபெருமான் சொன்னதே நீ கிராஸ் கேள்வி கேட்குறியா அப்படின்னு கேட்டுறக்கூடாதுல்ல. ஆனால் அவர் சிவபெருமான் பொய் சொல்லுவாரா என்ன? அவர் தான் பொய் காட்டா மெய்யா அல்லவா? பொய் காட்டாத மெய்யல், அவர் சொல்வதெல்லாம் மெய்தானே. அப்போ நாற்கோணம் என்பது எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? யாருக்காவது சந்தேகம் இருந்துச்சுன்னா சொந்த வீடு வச்சுருந்தீங்கன்னா வீட்டு பத்திரத்தை எடுத்து பாருங்க. அதில் என்ன எழுதியிருக்கும்? வீட்டினுடைய நீளமும் அகலமும் குறிக்கப்பட்டிருக்கும். என்ன அளவு போட்டிருப்பாங்க? சும்மா ஒரு கற்பனைக்கா, சில பேர் ஐம்பதுக்கு ஐம்பது, சில பேர் நூறுக்கு ஐம்பது. ஐம்பதுக்கு ஐம்பது போட்டால் சதுரம், நூறுக்கு ஐம்பது போட்டால் செவ்வகம். வீட்டு பத்திரம் அப்படித்தானே இருக்குது. உங்கள் இடம் எவ்வளவுங்க? நீளம் இவ்வளவு, அக. எங்கேயாவது வட்ட வடிவத்தில் பிளாட் போட்டு விற்கிறாங்களா? நாங்கள் முந்நூற்றறுபது டிகிரிக்கு இடம் விற்கிறோம், பிளாட் எவ்வளவு? முந்நூற்றறுபது டிகிரி, வாங்க வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு யாராவது நிலம் விற்கிறாங்களா? செவ்வக வடிவம் சதுர வடிவம் போட்டு தான் பிளாட் போடுறாங்க. போர்டு போடும்போதே ஐம்பதுக்கு ஐம்பது சைட், விமான நிலையம் பக்கத்தில், ரயில் நிலையம் பக்கத்தில், எவ்வளோ ஐம்பது கிலோமீட்டர் பக்கத்தில். இது வியாபார தந்திரம். அதனால் அப்படி அப்படிலாம் அவங்க மொத்தத்தில் சைட்டுன்னு போட்டாவே அறுபதுக்கு நாற்பது, ஐம்பதுக்கு ஐம்பது, இப்படி ஒரு மனையடி சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஒரு எல்லை எல்லை பிரிக்கிறோம். அது ஒன்று செவ்வகமாக இருக்கும் அல்லது சதுரம். எனவே பத்திரப்பதிவில் நிலத்தின் குறியீடு செவ்வகம் அல்லது சதுரம். எனவே மண்ணுக்கு வடிவம் என்ன? நாற்கோணம். சரி, நீருக்கு வடிவம் அரைச்சந்திர வடிவம். இந்த அரைச்சந்திர வடிவங்கிறத எப்படி போட்டுக்கணும்னா மேலே கோடு, கீழே இப்படி அரை வடிவம், முழு வட்டத்தில் பாதி. அந்த பாதி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் எப்படி மனசில் வச்சு, நம்ம புத்தகத்திலேயே இப்படி போட்டிருப்பாங்க. அது அப்படி போடுவதை விட இப்படி போடுவது சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு காரணம் பற்றி.
இப்போ உங்களுக்கு தண்ணீருக்கு வடிவம் அரைச்சந்திர வடிவம் எப்படிங்க நம்புறது? நாம் சயின்ஸு படித்தோம், நீருக்கு வடிவம் இல்லை, எந்த பாத்திரத்தில் ஊற்றுகிறோமோ அந்த பாத்திரத்தின் வடிவத்தை பெறும். அப்படி தானுங்க சயின்ஸ் படித்தோம். இல்லை எங்கள் வாத்தியார் அப்படி தான் சொல்லி கொடுத்தாரு, உங்கள் வாத்தியார் வேறு மாதிரி சொல்லி கொடுத்தாரா தெரியல. நீருக்கு வடிவம் உண்டா? நீருக்கு வடிவம் இல்லை. எந்த பாத்திரத்தில் அந்த நீரை ஊற்றுகிறோமோ அந்த பாத்திரத்தின் வடிவத்தை அது பெறும். ஆனால் சைவ சித்தாந்தம் சொல்லுது நீருக்கு வடிவம் அரைச்சந்திர வடிவம்ங்குது. எது பொய் எது மெய் அப்படின்னு சிந்திக்கணும். நீங்கள் நான் எளிமையான உதாரணம், கடல் இருக்கிறது. நீங்கள் அரபிக்கடல் எடுத்தாலும் சரி, வங்காள விரிகுடா எடுத்தாலும் சரி, இந்து மகா சமுத்திரத்தை எடுத்தாலும் சரி, இப்போ இந்த கடலினுடைய இந்த கரையில் நிற்கிறோம். அப்படியே இந்த கடல் போய் இன்னொரு நாட்டின் எல்லையை தொடுது இல்லைங்களா? ரெண்டு பக்கம் இங்கிருந்து அது கரை தெரியாததுனால அதுக்கு கடல்னு பேர். அக்கறை தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் க கடல் இல்லை, அது ஏரி குளம்னு பேர் வந்துடும். கரையே தெரியாதனால தான் அதுக்கு பேர் என்னது? கடல். இந்த கரையில் நின்னா அந்த கரை தெரியக்கூடாது. அப்படி தெரியாமல் இருந்தால் அதுக்கு பேர் கடல். ஒருவேளை தெரிஞ்சிச்சுன்னா அது மிகப்பெரிய ஏரி. மானசரோவர் ஏரி போயிருக்கீங்களா? கைலாயம் போகும்போது ஐம்பது கிலோமீட்டர் சுத்தளவு. இங்கே நின்னா அந்த கரைசில் இருக்கிற கரை தெரியும். அதனால தான் அதுக்கு ஏரின்னு பேர். கரை தெரியாமல் இருந்துச்சுன்னா மானசரோவர் கடலாக இருக்கும், கரை தெரிவதனால அது ஏரி. சரிங்களா? அப்போ இங்கே நிற்கிறோம். சரி, நீங்கள் நிலப்பரப்பில் நிற்கிறீங்க, அப்படியே நடந்து போனால் என்னாகும்? கொஞ்சம் தூரம் போக போக அப்படியே கீழே இறங்கும். அப்படியே இன்னும் கொஞ்சம் போனால் இன்னும் கொஞ்சம் இப்படியே போச்சுன்னா ஒரு இடத்துக்கு ஆழமாக போய் நிற்குமா? சரி, அதில் அப்படியே போனால் என்னாகும்? அந்த ஆழம் அங்கே போய் இன்னொரு இடத்த மேலே ஏறிடும். அப்போ நம்ம பார்க்குற அந்த கடல் பரப்பில் தண்ணீர் மட்டும் அப்படி நேராக சமமாக நிற்கிது. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி அப்படியே போக போக கீழே போய் அப்படியே மேலே போகுது. இது என்னது? இதுதான் அரைச்சந்திர வடிவம். தண்ணீரின் வடிவம் எது? அரைச்சந்திர வடிவம். சார் நம்புற மாதிரியே இல்லையே சார். நீங்கள் இந்த சிவில் என்ஜினியரிங் மேப் போடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி மேலே ஒரு கோடு போட்டு கீழே இந்த வட்டம் போடுறோம் பார்த்தீங்களா? அந்த வட்டத்தை வட்டமாக போடாமல் இப்படி மேடு பள்ளமாக இப்படி இப்படின்னு போட்டாங்கன்னு அர்த்தம் தெரியுங்களா? அது அன்சேஃபில் இருக்குன்னு அர்த்தம். ஒரு கோடு போட்டுட்டு அப்படியே அப்படியே அந்த காம்பஸில் வச்சு அப்படியே ஒரு வளைவு போட்டாங்கன்னா அந்த டிகிரியில் இருக்குன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு இப்படி இப்படி இப்படின்னு கூட சேர்த்துன்னு வச்சுங்க, அது அளவு இல்லை வல்லையா மேடு பள்ளமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் கடலை குறிச்சா எப்படி குறிச்சாகணும்? மேடு பள்ளமாக தான் இருக்கும். அதனால் இப்படியே ஒரே வட்டமாக போட முடியாது, மேடு பள்ளமாக இப்படி கொண்டு போய் போட்டு தான் முடிச்சாகணும். இதனால் மேல் பகுதி சமமாக இருக்கும். அதாவது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, தண்ணீரினுடைய தன்மை என்பது நீங்கள் எந்த இடத்துல அந்த தண்ணீரை நீங்கள் தேக்கி வச்சாலும் மேல் பகுதி சமமாகவே தான் இருக்கும், அடிப்பகுதி மேடும் பள்ளமாக இருக்கும். அப்படின்னு அர்த்தம். நீங்கள் சமமாக இருக்கா இல்லையான்னு காண்பதற்கு தண்ணீரை வைத்து தான் காண முடியும்.
அதனால தான் வீடு கட்டும்போது டியூப் லெவல் பயன்படுத்துகிறோம். ஏன் டியூப் லெவல் பயன்படுத்துகிறோம்? டியூப் முழுக்க தண்ணியை விட்டுட்டு இந்த கடைசியில் ஒரு செங்கல், அந்த கடைசியில் ஒரு செங்கல் வைப்போம். டியூப்பில் இங்கே ஒரு ஆள் பிடிப்பான், அங்கே ஒரு பிடிப்பான். லெவல் இருக்காடா? இருக்குண்ணா அப்படின்னா அர்த்தம், வச்சு கட்டுன்னு அர்த்தம். ஒரு வேளை கம்மியாக இருந்துச்சுன்னா காரை போடு, கல்லை தூக்கி வை. அப்போ என்ன அர்த்தம்? இந்த கல்லுக்கும் அந்த கல்லுக்கும் முதல்ல குறிச்சிக்குவாங்க. அப்புறம் தான் இடையில வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, சில பத்தாத இடத்துக்கு கலவையை கூடுதலாக போடணும், பத்தாவதுக்கு ஒரு அரைக்கல்லை உடச்சி வைக்கணும். அப்போ தான் மேல் மட்டம் சமமாக வரும். இல்லைன்னா என்ன ஆயிரும், இவன் பாட்டு ஒரு கல் தான் வச்சு கட்டுன்னு கீழே அளவு பார்க்காம கட்டிகிட்டே வந்தானா மேலே வரும்போது மேடும் பள்ளமாக நிற்கும். எவன் ஏன் கட்டினான்னு குடிச்சு கேட்போமா இல்லையா? அப்போ அந்த மேல் மட்டம் சரியாக இருக்கணும்னா டியூப் லெவல் போகிறோம். அந்த டியூப் எப்படி கிடக்குன்னு பார்த்துருக்கீங்களா? சுருண்டு கிருண்டு கிடக்கும். அது இங்கே கிடக்கும், அங்கே கிடக்கும், மேலே கிடக்கும், கீழே கிடக்கும். ஆனால் அது எங்கே கிடந்தாலும் மட்டத்தை சரியாக காட்டுது. அதனால தான் நீரை மட்டம் சமமாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு நீரை பயன்படுத்துகிறோம். இதாங்க சயின்ஸ். நினச்சி பாருங்கள், இறைவன் அருளிய ஆகமத்துக்குள்ள சயின்ஸ். நீங்கள் சொல்லுகிற சயின்ஸு நீருக்கு வடிவம் இல்லைன்னு, ஆனால் எங்கள் சயின்ஸு சொல்லுது நீருக்கு அரைச்சந்திர வடிவம். இது நீங்கள் புரிந்து கொள்வதற்காக. சரி, நெருப்புக்கு வடிவம் முக்கோணம். எப்படி? நீங்கள் நம்ம பழைய காலத்தில் பார்ப்போம், நல்ல சமையல் கூடங்களில் பெரிய பெரிய அடுப்புகள் அடுக்கி விறகு வச்சு எரிப்போம். அந்த நெருப்பு அகன்ற அளவில் நெரியும். ஆனால் மேலே போக போக ஒரு புள்ளியில் போய் நிற்குங்க. நீங்கள் அகன்று இருக்கக்கூடிய நெருப்பு மேலே ஒரு புள்ளியில் போய் ஒரு இதில் இணைந்து நிற்கும். இப்போ இந்த தீபம் எரியுது, இந்த நெருப்புக்கு பக்கத்தில் பக்கவாட்டில் என் கையை கொண்டு வச்சோன்னா சுடாது. நல்லா நினைவு வைத்துக்கொள்ளுங்க. நெருப்புக்கு ரொம்ப பக்கமாக பக்கவாட்டில் என் கையை வச்சேன்னா சுடாது. ஆனால் அந்த நெருப்புக்கு நேர் மேலே என் கையை வச்சு பாருங்கள், சுடும். நெருப்பு இங்கே இருக்கும், கை அங்கே சுடும். ஏன்? இந்த அகன்ற நெருப்பு மேலே ஒரு புள்ளியில் போய் சங்கமிக்குது. அந்த புள்ளியை கடந்து கை வச்சுன்னா சுடாது. அந்த புள்ளிக்குள்ளே எங்கே கையை வச்சாலும் சுடும். நெருப்பை சுட வேண்டியது இல்லை, நெருப்புக்கு பக்கமாக போனவே சுடும். ஏன்? நெருப்பின் வடிவம் முக்கோணம். ஏன்? கீழ்ப்பகுதி அகன்றிருப்பது, மேல் ஒரு புள்ளியில் இணைந்திருப்பது. எனவே நெருப்புக்கு வடிவம் முக்கோணம். நம்ம வேதியியல் படிக்கும்போது ஒரு உதாரணத்துக்கு ஹெச் டூ ஓ அப்படின்னு எழுதி ஒரு ஏரோ மார்க் போட்டு மேலே ஒரு முக்கோணம் போட்டிருப்பாங்க. அப்படின்னு அர்த்தம் நீரை சூடுபடுத்துதல்னு பேர். சிம்பிள் இதுதான். சூடுபடுத்துன்னு எழுத மாட்டோம். ஹெச் டூ ஓ ஒரு ஏரோ மார்க் போட்டிருப்போம், ஏரோவுக்கு மேலே ஒரு முக்கோணத்தை போட்டிருப்போம். அந்த பக்கம் என்ன டூ ஹெச் ப்ளஸ் ஓன்னு பிரிச்சிரும். ஏன்? நீரை ஆவியாக்குனீங்கன்னா ஆக்சிஜன் தனியாக ஹைட்ரஜன் தனியாக பிரிஞ்சு போயிடும். இவ்வளோதான் சயின்ஸ். அப்போ சூடாக்குதல் என்பதற்கு சிம்பிள் என்ன போட்டிருந்தோம்? முக்கோணம். அப்போ முக்கோணம் என்பது நெருப்பினுடைய வடிவம். யார் சொல்லியிருக்கிறார்? சிவபெருமான் சொல்லியிருக்கிறார்.
நினச்சி பாருங்க, எப்பையா சொன்னார் அவர்? எந்த ஆயிரத்து எந்த ஆயிரத்துக்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாருன்னு தெரியல. அவர் என்னைக்கு சொன்னாரோ அன்னையிலிருந்து தான் சயின்ஸ். எனவே நெருப்பின் வடிவம் முக்கோணம். சரி, காற்றுக்கு அருகோணம், அதான் வடிவம். அதுக்கு பாட்டு சொல்ல பாருங்க, காற்று ஆர்க்கும் அருகோணம் கால். பாட்டில் கால்னு இருக்குது பார்த்தீங்களா? கால்னா காற்றுன்னு அர்த்தம், மறந்துடாதீங்க. கால்னா கால், நம்ம லெக்குன்னு நினச்சிக்காதீங்க. கால் காற்று இல்லைங்களா? கால் என்பது காற்றுன்னு பேர் தமிழில். கால்னா காற்று. எனவே அந்த காற்றுக்கு வடிவம் அருகோணம். ஏன் அருகோணம் வச்சாங்க? இதுவும் சயின்ஸு தான். இப்போ பாருங்கள், இந்த காற்றாடி இருக்குது. என்னுடைய பக்கம் இருக்கிற காற்றாடி பக்கவாட்டிலேருந்து காற்று தருது. இங்கே இருக்கிற காற்றாடி மேலேருந்து கீழே காற்று தருது இல்லைங்களா? இதுவே கீழே ஒரு ஃபேன் வச்சா என்ன ஆகும்? கீழேருந்து மேலே வரும். அப்போ காற்றினுடைய தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, நாலு திசையில் எந்த திசைக்கும் வீசும். மேலிருந்து கீழ் நோக்கி செல்லும், கீழிருந்து மேல் நோக்கி வரும். அப்போ இந்த புள்ளிகளை இணைங்க, நாலு திசைக்கும் போகும். நாலு புள்ளியை வைங்க, வடக்கு கிழக்கு தெற்க மேற்குன்னு நாலு புள்ளி வைப்போம். மேலேயும் போகும் கீழேயும் போகும். இந்த ஆறு புள்ளி இணைச்சிங்கன்னா என்னாச்சு? அருகோணம் ஆகி போச்சு. எனவே காற்றினுடைய வடிவம் அருகோணம். எவ்வளோ சயின்ஸ் பாருங்க. சரி, அடுத்து ஆகாயம். ஆகாயத்துக்கு வடிவம் நாம் மேலே பார்க்குறோம், பறந்து இருக்குது. அப்படியே இப்போ நம்ம இங்கிருந்து பார்த்தா ஆகாயம் தெரியுது. நாம் பார்க்குற ஆகாயம் எந்த நாட்டில் தெரியும்னு தெரியல. ஏன்? நாம் நினச்சிருக்கோம் தமிழ்நாட்டுக்கு மேலே இருக்குதுன்னு, அது வேறு ஸ்டேட்டில் இருக்கிற ஆகாயமாக இருக்கும் இங்கிருந்து பார்க்கும்போது. ஏன் அந்த ஆகாயம் அவ்வளவு பறந்து இருக்குது. உண்மையிலேயே நமக்கு கற்பனைக்கு எட்டாத உண்மை என்ன தெரியுங்களா? இந்த பூமி என்கிற வட்டம் இருக்குது பாருங்க, ஒரு கோள். இந்த வட்டமே ஆகாயம் என்ற வட்டத்துக்குள்ளே இருக்கிற வட்டம். அடக்கடவுளே, அப்படியா? ஆம், இதுதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெருவெளியாகிய வட்டமாகிய அந்த வட்டத்தில் தான் சூரிய குடும்பம் என்கிற கோள்கள் அனைத்துமே அந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த வட்டத்துக்குள்ளே ஒன்றோடு ஒன்று மோதாமல் இயங்கிட்டு இருக்குது. அப்போ சூரியன் ஒரு வட்டம், சந்திரன் ஒரு வட்டம், பூமி ஒரு வட்டம், வியாழன் ஒரு வட்டம், இதெல்லாமே வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக சுற்றுது. எந்த வட்டம் ஒன்றோடு ஒன்று மோதாமல் சுற்றிக்கிட்டு இருக்குது. அங்கே என்ன டிராஃபிக் கண்ட்ரோல்னு பாருங்களேன். நம்மளும் தான் ஓட்டுறமே, எத்தனை விபத்து நடக்குது இல்லைங்களா? அது எங்கே ஒன்றோடு ஒன்று மோதாமல் அழகாக இயங்கி கொண்டு இருக்குது. எத்தனை கோடிக்கணக்கான கோள்கள். ஏன் நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரம் ஒரு கோள். நமக்கு இங்கிருந்து பார்த்தா ஒரு லைட், ஒரு புள்ளியாக தெரியுது. பக்கத்தில் போனீங்கன்னா அது பெரிய வடிவம், கோல வடிவம். அப்போ அவ்வளோ பெரிய கோள் இங்கிருந்து பார்த்தா நமக்கு என்னவா தெரியுது? ஒரு புள்ளியாக தெரியுது. ஏன் ஃப்ளைட்டில் போய் பாருங்கள், நம்ம பூமியை துளுண்டு தான் தெரியும். சேட்டலைட் பிக்சர் ஜூம் பண்ணி பாருங்கள், நம்ம இடம் எப்படி தெரியும்? இடமே தெரியாது. அப்போ என்னவா இருக்குது? அப்போ பூமி என்பது ஒரு வட்டம். இந்த வட்டம் எந்த வட்டத்துக்குள்ளே இருக்குது? ஆகாயம் என்கிற பெருவட்டத்துக்குள் இருக்கிறது.